உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, செல்வங்களுள் சிறந்த செல்வம் எது? பொருளா, அறிவா அல்லது அருளா? செல்வங்களுள் சிறந்த செல்வம் எது? நாம் பொருட்கள் பின்னாடியும் வசதிக்கு பின்னாடியும் ஓடிக்கொண்டிருக்கின்ற அழியக்கூடிய இந்த பொருட்களா, அல்லது கல்வியின் மூலம் பிற அறிவுகள் மூலம் அறிவை பெற்றுக்கொண்டிருக்கும் அறிவா, அல்லது இறை அருளா? எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்னது என்னது? அருளா, அறிவா, பொருளா? எது செல்வத்துள் சிறந்த செல்வம்? சத்தமூச்சு இல்லை. சரி, இன்றைய ஆறு பதினைந்து மணிக்கு பங்கு அலுவலகத்தில் ஐயாயிரம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் எல்லாரும் அங்கே தானே இருப்போம். ஆறேகால் திருப்பலிக்கு வர மாட்டோம். பொதுவாகவே தான் விரும்புகின்ற எதுவோ, தான் விரும்புகின்ற நபரோ, இடமோ, நிலமோ, பொருளோ, எங்க நம்மளுடைய மனம் விருப்பம் அதிகமாக இருக்கும், எங்கே தான் இருக்கும்? அங்கே தான் அதிகமாக இருக்கும். அதுதான் இன்றைய நற்செய்தி. அருட்செல்வம் செல்வத்துள் சிறந்த செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள என்பது திருக்குறள். யார் ஒருவர் பொருள் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அறிவின்மை உடையவர்கள். யார் ஒருவர் இறை அருள் மீது அருள் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களே அறிவுடை உள்ளவர்கள். ஆம், அன்பின் சொந்தவங்களே, நீங்களும் நானும் எதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம், எத்தகைய செல்வத்தை தேடிக்கொண்டிருக்கின்றோம் என்று சிந்திப்போம். ஆமென்.